Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வாங்க இன்றைக்கி வந்து இன்றைய மாடி தோட்டத்தில் நம்ம என்னென்ன வேலைகள்லாம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் வந்து வெத்தலை கொடியெல்லாம் வந்து பதியம் போட்டேன் இல்லையா, அதெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன கவரை தான் பதியம் போட்டு வச்சேன். நல்லா சூப்பராக வளர்த்து எவ்வளோ பெருசாக போயிருக்கு பாருங்கள். நேற்று வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஒரு செடி எடுத்து நான் அதை மாற்றி ரீபாட்டிங் பண்ணி வச்சுட்டேன் பெரிய தொட்டியில். நம்ம வந்து வெத்தலையை வந்து நமக்கு பூஜைக்கெல்லாம் தேவைப்படுது இல்லையா, எப்படி நம்ம காசு கொடுத்தா வாங்கி ஆகணும். நம்ம ஒரு ரெண்டு மூணு தொட்டியில் நம்ம வெத்தலை வளர்த்தோம்னா நமக்கு பூஜைக்கெல்லாம் தேவையான வெத்தலை நம்ம வீட்டிலே கிடைக்கும். அதுதான் இப்போ நான் வந்து இப்போ ஒரு மூணு செடி வந்து நான் பதியம் போட்டு இப்போ வச்சுருக்கிறேன். அதை வந்து நான் இப்போ ரீபாட்டிங் பண்ணி பெரிய தொட்டியில் மாற்றணும். இப்போ பாருங்கள், இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க வந்து ஒரு கட்டிங்ஸ் கேட்டாங்க. சரி, அவங்களுக்காக வந்து நான் பதியம் போடுறேன். இப்போ இந்த வெத்தலை கொடியை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நீட்டாக வளர்ந்து போகிற வெத்தலை கொடியிலேருந்து ஒரு ரெண்டு கன்று வந்து நமக்கு மண்ணில் நல்லா பதிகிற மாதிரி நம்ம வந்து நல்லா வந்து அதை அமுத்தி தரணும். இங்கே பாருங்கள், நான் போடுற மாதிரி நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் வந்து பதியம் போட்டு நீங்கள் நிறைய செடி நம்ம உருவாக்கிக்கலாம். இப்போ வந்து அடுத்தடுத்து நம்ம போட்ட தொட்டி எல்லாமே சூப்பராக வளர்ந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா அழகாக வந்து மேலே நல்லா ஃபுல்லாக மண் கலவை போட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் அப்படியே ஆடாமல் கொள்ளாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு மேலே வந்து ஒரு கல் வச்சுருக்குறேன் பாருங்கள். உங்கள்கிட்ட கல் இல்லைனா கூட வேறு எதனா கூட நீங்கள் வந்து மேலே ஒரு சின்ன தொட்டி கூட நீங்கள் வச்சு அதை இது பண்ணலாம். அப்போ தான் வந்து தண்ணிலாம் ஊற்றுனா கூட அது எந்த பாதிப்பும் இல்லாமல் வேர் நல்லா சூப்பராக சீக்கிரமாக பிடிச்சி வளரும். இந்த வெத்தலை கொடி வந்து எப்படி வளருதுன்றதை நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். தண்ணி வந்து நம்ம அந்த கல் மேலேயே ஊற்றி விடலாம். புதுசாக மாடித்தோட்டம் வைக்க ஆசைப்படுறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் நமக்கு என்ன தேவையோ ஒரு மூலிகை செடியாவது வச்சு பாருங்கள். இந்த கற்றாழை, வெத்தலை கொடி, அப்புறம் வந்து கற்பூரவள்ளி, இதெல்லாம் நீங்கள் வளர்த்தா கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் வீட்டுக்கு. இப்போ கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து நிறையாவே வந்து மூலிகை செடிலாம் இருக்குது. தூதுவளை கூட எங்கள் வீட்டில் இருக்குது. தூதுவளை, பிரண்டை, அப்புறம் வந்து முடக்கற்றான் கீரை, கற்றாழை எல்லாமே நான் வச்சுருக்கிறேன். என் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்க பார்த்துருப்பீங்க. பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை நம்ம கல்லுலவே ஊற்றி வச்சிட்டோம். இது எப்படி வளருதுன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம வந்து ஒரு லாஸ்ட் வீக் வீடியோ பார்த்துருப்பீங்க. பூண்டும் சின்ன வெங்காயமும் வந்து வீட்டில் வந்து கிச்சனில் வந்து வள முளைச்சி போய் தானாகவே முளைச்சி போயிருந்தது. விதைகள் எதுவுமே நம்ம வாங்கலை. முளைச்ச அந்த வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தையும் பூண்டும் எடுத்துகிட்டு வந்து நட்டு விட்டேன். அப்படியே பாருங்கள், சின்ன சின்ன தொட்டில் தான் நட்டு விட்டேன். பூண்டை மட்டும் வந்து பெரிய ட்ரேயில் நட்டு விட்டேன். அது எந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். ஒன் வீக் தான் இதோட வளர்ச்சி. போன வாரத்தில் தான் நான் வந்து வீடியோஸ் போட்டேன், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இருந்தது எடுத்து எடுத்து நட்டு விட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். இது வந்து சின்ன வெங்காயம் இது. அப்புறம் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இதுலேயும் வந்து நான் ஃபுல்லாக பூண்டு நட்டு விட்டேன். பூண்டு அப்புறம் வந்து புதினா கட்டிங்ஸ் நட்டு விட்டேன். அதில் பாருங்கள் எவ்வளோ தக்காளி செடி பாருங்கள். இப்போ நம்ம அந்த தக்காளி செடியெல்லாம் எடுத்து நம்ம ரீபாட்டிங் பண்ணோம்னா பூண்டு நல்லா வளர்ந்து வரும். இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம மாடித்தோட்டத்தில் வந்து நம்ம பூண்டு வந்து விளைவிக்கிறது. இங்கே பாருங்கள், ட்ரேவிலையும் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.